மிதுனம் ராசியிலும் மிதுனம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்புபடி என்ன மாதிரியான சாதகங்களும் பாதகங்களும் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக கோணாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மற்றொரு மூலத்திரிகோணஸ்தானமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பணவரவுகளுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவதால் பண தன வசியம் இந்த தருணத்தில் உங்களுக்கு பலமாக ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய மனதில் எப்போதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பேச்சில் தித்திப்பு அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் இந்த வார காலகட்டத்தில் குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் என அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், காதல், அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளால் கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் கூட இந்த தருணத்தில் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த திட்டமிட்ட பணிகளை நினைத்த அடுத்த கணமே செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து மிகப்பெரிய அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தில் பிரம்மாண்டமான பணவரவுகள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என அனைத்தையும் வாங்கி மகிழ்வதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உயரும். வாடகை கட்டிடத்தில் வியாபாரத்தை அல்லது தொழிலை நடத்திக் கொண்டிருந்த உங்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் புகழ்பெற்ற பிரபலங்களான முக்கியஸ்தர்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது.
இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இந்த தருணத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குருபகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிட்டு, அதாவது கேது பகவானை பலமாக பார்த்து புனிதப்படுத்துகிறார் என்பதால் கேது பகவானால் எந்தவிதமான கெடுபலன்களும் இருக்காது, தவிர நற்பலன்களே நிறைந்து கிடைக்கும் என்பதால் பணவரவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை கேது ஏற்படுத்திக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் லாபங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து நீங்கள் நிம்மதி பெருமூச்சுவிட முடியும். 4ஆம் இடம் பலம் பெறுவதால் குடும்ப சூழ்நிலைகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குருபகவான் பார்ப்பதால் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருடைய உறவுமுறைகள் மேம்பட்டு உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரலாம் என்றாலும் எட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை குரு பகவான் பார்ப்பதால் சூரிய பகவானால் அந்த அளவுக்கு அதிக அளவில் பாதிப்புகள் இருக்காது. என்றாலும் உங்களுடைய சருமம் சம்பந்தமான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. சூரிய பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் நோய்களுக்கு குருபகவானின் பார்வையால் மிகச்சிறப்பான மருத்துவ சிகிச்சை கிடைத்து உடல் நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். மருத்துவ செலவுகள் சற்று அதிகரித்தாலும் இந்த சூழ்நிலையில் நீங்கள் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. ஏனெனில் சுக்கிர பகவான் தற்போது பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் 28ஆம் தேதி முதல் ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக பிரம்மாண்டமான பண வரவுகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்திற்குள் சனியோடு இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் தற்போது அதிக அளவில் பணவரவுகள் இருக்கும் என்றாலும் 28ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 10ஆம் இடத்திற்குள் உச்சம் பெறும்போது கூடுதல் சிறப்பு பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியை சேர்ந்த மிதுனம் லக்னத்தை சேர்ந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சு வார்த்தைகளில் வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் 28ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து உச்சம் பெறுவது மட்டுமல்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவானோடு சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. சுக்கிர பகவானும் ராகு பகவானும் 10இல் சேர்க்கை பெறுவது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் வேலைக்கு தொழிலுக்கு ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய சனி பகவானும் சேர்க்கை பெற்று இருப்பதாலும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த இடமாற்றங்கள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட இடமாற்றங்கள் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டு கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு ஏற்ற நல்ல மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்துள்ளது. மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்ற சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் 28ஆம் தேதி வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், காரிய தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நியாயமற்ற போட்டிகள், பொறாமைகள் போன்றவற்றை உடைத்தெறிந்து பணவரவுகளில் லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் விலை போகாமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் லாபகரமாக விற்பனையாவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு தன பண லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்றாலும் இந்த தருணத்தில் கடனுக்காக உங்களுடைய சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் முன்பணம் வாங்காமல் உங்களுடைய சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த வாரத்தில் மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பழைய கடன்களை அடைக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்காது. ஏனெனில் சுக்கிர பகவான் 28ஆம் தேதி வரை சனி பகவானோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் 28ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் அவர் பிரம்மாண்டக்காரகரான ராகு பகவானோடு ராசிக்கு 10இல் சேர்க்கை பெறுவது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
கலைத்துறை ரீதியான பணிகளுக்காக நீங்கள் வெளிநாடு சென்று புகழ் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. ஏனெனில் வெளிநாட்டுக்காரரான பிரம்மாண்டகாரகரான ராகு பகவானோடு 28ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உச்சம் பெற்று பயணிக்க இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். இந்த வார காலகட்டத்தில் மிதுனம் ராசியை சேர்ந்த மிதுன லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு உயரும். மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு உங்களுடைய படிப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற கவனச்சிதறல்கள் விலகி ஆர்வமும் ஈர்ப்பும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உங்களுடைய நண்பர்களும் அனுகூல பலன்களை நிறைந்து அள்ளிக் கொடுப்பார்கள். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்காலத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் விளையாட்டுப் போட்டிகள் போன்ற வேறு சில விஷயங்களிலும் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். ஏனெனில் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. என்றாலும் கால்நடை பராமரிப்பில் அதிக செலவுகள் ஏற்படலாம், சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பரிகாரம் லட்சுமி நாராயணரை வழிபடுங்கள்.